இப்பதான் முக்கியமான விஷயமே உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு நான் தான் இந்த ஃபுல்லா சமைச்சு நீங்க எல்லாரும் சாப்பிடணும்.
சத்தம்.
அது
சுத்திட்டே பாக்கலாமான்னு கேட்டான். நீங்க சமைச்சே சாப்பிடுங்க அப்படின்னு.
ஆ. பரவாயில்ல.
இதுல உள்ள காயெல்லாம் இங்க பாருங்க, தக்காளி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் நீங்க புடிங்கிட்டு போங்கன்னு சொல்லுது.
ஆ.
இப்ப புடிங்கி அவிச்சு சாப்பிட போறோம்.
ஓ, கீழே கருது இருக்கு.
ஆமா, அங்க வந்து பாருங்க.
போ, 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 எல்லாம் உள்ள உள்ள வர. நல்லா தெரியுது.
இப்ப எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தோம் நாங்க.
ம்.
என் தங்கச்சி வீட்டுக்கு வந்த வழியில ஒரு தோப்பு இருந்துச்சு.
ம். ஆ.
பார்க்க வெண்டிக்காய் நிறைய வச்சிருக்காங்க, பச்சை மிளகா, வெங்காயம் அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க.
ம் ம்.
பார்க்க நல்லா இருந்துச்சு.
சரி சரி.
சரி அப்படியே சமைச்சு சாப்பிடலாமான்னு கேட்போம் அவங்ககிட்ட போய்.
இது உங்கள் தங்கச்சி வீட்டு தோப்பு இல்லையா?
என் தங்கச்சி வீட்டு தோப்பு இல்ல, பக்கத்துல உள்ள தோப்பு.
ஆ. ஆ, சரி, ஓகே.
சரி அதனால கேட்டுட்டு சமைக்கலாமான்னு நினைச்சிருக்கோம்.
சரி
அவங்ககிட்ட போய் இப்பதான் கேட்டு வந்தேன்.
சரி
சரி நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வீடியோ எடுத்துக்கோங்க சமைச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
சரி. தோப்பில் பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய், மிளகா நிறையா போட்டிருக்காங்க.
ஆனா நிறைய இருக்கு,
சோளக்கருது, அப்புறம் கோழி வச்சுருக்காங்க, மாடு, மஞ்சரட்டு மாடு வச்சுருக்காங்க.
கோழி,
மோட்டரில் தண்ணி போயிட்டுருக்கு.
ஆடு இருக்கு,
ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அனைத்தும் இருக்கிறது. அனைத்தும் இப்போ பார்க்க போகிறோம்.
எல்லாம் இருக்கு.
அடுத்தடுத்து நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
இப்ப இந்த ஆமா
நம்ம பெருந்தன்மையா நம்மளை விட்ட தோப்பு ஓனர். இல்ல சிந்து வெள்ளை வெள்ளையன்னு இருக்காங்க.
ஏங்க இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க என்னங்க இதை சுத்திட்டே பாக்கலாமான்னு கேட்டான். நீங்க சமைச்சே சாப்பிடுங்க அப்படின்னு.
ஆ.
இதுல உள்ள காயெல்லாம் இங்க பாருங்க, தக்காளி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் நீங்க புடிங்கிட்டு போங்கன்னு சொல்லுது.
பரவாயில்ல. ஆ.
அப்ப ரொம்ப சூப்பர் பொண்ணுங்க.
பரவாயில்ல.
இப்படி பொண்ணுலாம் எங்கேயும் கிடைக்காதுங்க.
சரி சரி. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போயிடுவான்.
எல்லாத்தையும் அப்படியே கட்ட இங்க பாருங்க, சோளக்கருது, சோளக்கருதுலாம் இப்ப புடிங்கி அவிச்சு சாப்பிட போறோம்.
ஆ. ஓ, கீழே கருது இருக்கு.
ஆமா, அங்க வந்து பாருங்க, வந்தா சோளக்கருது.
ம்.
இதை ஓபன் இதை எடுத்து அப்படியே பிச்சு சுட்டு சாப்பிடுங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
ஆ, சூப்பராக இருக்கு.
இப்ப அந்த பொண்ணு எல்லாத்தையும் நீங்க புடுங்கிக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுச்சு.
ஆ ஆ.
ரொம்ப நல்ல பொண்ணா இருக்குங்க.
சரி சரி.
இப்ப இந்த காலத்துல நல்ல பொண்ணா இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
பரவாயில்ல. ஆ.
பரவாயில்லைங்க.
இங்க இருங்க, வந்தது வந்துட்டியே, ஒரு மூடை மிளகாய் ஆஞ்சு கொடுத்துட்டு.
இங்க பாருங்க, கத்திரிக்காய் செடியில பார்த்தோன்னா எங்களுக்கு ஆசை வந்துருச்சுங்க.
ஆ,
கத்திரிக்காய் செடியில பார்க்கையில எப்படியா நல்லா இருக்குல்லங்க.
நல்லா இருக்கு.
அதை அப்படியே பிடுங்கி சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆ.
அதனால நாங்க இப்ப சமைச்சு சாப்பிட போறோம். இது எல்லாத்தையும் இங்க பாருங்க, தக்காளி பாருங்க, இங்க பாருங்க, இப்பதான் காயா இருக்கு, இன்னும் பழுக்கலை.
ஓகே. ம். சரி சரி.
பழுத்தானா சூப்பரா இருக்கும்.
கரெக்டாக விவசாயம் பண்ணியிருக்காங்க.
சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க.
இது ஃபுல்லாக வெண்டிக்காய்.
வெண்டி, பச்சை மிளகா அந்த மாதிரி.
ம். பச்சை மிளகா அந்த சைடு இருக்கு.
ஆமா, இது என்ன செடி தெரியுமாங்க?
என்ன செடி?
உங்களுக்கு தெரியாது. இது வந்து மிளகாய் செடி.
என்ன செடி சொல்லு.
இந்த பாருங்க, மிளகாய் இருக்கு.
ம்.
ஏங்க வாங்க, அந்த
இருக்கு.
ஏய் நீ சொல்லு, இங்க பாரு, நாங்க பாக்குறதுக்கு பதிலா நீ சொல்லணும்.
தள்ளிக்கங்க.
வந்து ஏதாவது திங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா பாட்டை தின்னுட்டே இருப்பேன்.
ஏங்க அந்த பொண்ணு என்ன சொல்ல தெரியுமா?
ஆ ஆ
வந்தது வந்துட்டீங்க, நாளைக்கு நான் மிளகா வந்து கடைக்கு கொண்டு போகணும், இது எல்லாத்தையும் ஆஞ்சு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லுது.
சரி
என்னங்க அவங்க மாமியா வர்றதுக்குள்ள நீங்க ஆட்டே போடுற பொருள் எல்லாத்தையும் ஆட்டே போட்டுக்கங்கன்னு சொல்லுது.
சரி, பரவாயில்ல,
ரொம்ப நல்ல பொண்ணா இருக்குங்க. ஆட்டுக்குட்டி எல்லாம் இருக்கு, தூக்கிட்டு போயிருமா?
தூக்கிட்டு போயிடுவான்.
ஆனா இவங்க ரெண்டுக்கும் ஆய சொன்னீங்கன்னா செடியத்தான் ஆஞ்சு விடுவாங்க. கடலை ஊத்தி மாதிரி, கடலை ஆயிர மாதிரி.
இங்க பாருங்க பச்சை மிளகாய. இப்போ வந்து அங்க கொட்டை மாதிரி போட்டிருந்தாங்கல்ல, அந்த கொட்டத்துக்குள்ள போறோம்.
ஆ ஆ ஆ சரி ஓகே.
அங்க என்னென்ன இருக்குன்னு தெரியல, போய் தான் பார்க்கணும். அதை பார்த்துட்டு சமைக்கிறதுக்கான செட்டிங்லாம் இருக்கான்னு பார்ப்போம்.
ம்
இல்லைன்னா 3 கல்லை தூக்கி போட்டு அப்படியே சாப்பாடு செஞ்சிட வேண்டியதுதான்.
சரி சரி.
வச்சு சாப்பிடலாம்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை மரம்.
ம். ஓ, இதுக்கு பேர் வாழைமரமா?
ஆமா, இது வந்து செவ்வாழை.
செவ்வாழை.
ஆமா, அதுக்கு இடையில பாருங்களேன் புதினா செடி வச்சிருக்காங்க, கொத்தமல்லி செடி.
சரி சரி சரி. எங்கே இருக்கு?
அதுக்கு இடையில கொத்தமல்லி செடி, அதெல்லாம் கொத்தமல்லி செடி.
ஓ, அது ஃபுல்லாக கொத்தமல்லி செடியா?
ஏன்னா தண்ணி பாய்ச்சறது பாய்ச்சுறோம், ஒரே இதை பாய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொத்தமல்லி செடி ஊட ஊட வச்சிருக்காங்க.
சரி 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 சரி, அதுக்கு சேர்ந்து போகும். சரி சரி.
ஆமா, எனக்கு இந்த மாதிரிலாம் விவசாயம் பண்ணி இருக்கணும்லாம் ரொம்ப நாள் ஆசை.
ஆ சரி சரி.
இந்த மாதிரிலாம் நம்மளும் இருக்கலாம். ஏங்க நல்லா இருக்குல்ல?
ஆமாம், சூப்பராக இருக்குது.
நீ பாருங்க, வயல்ல துணி தான் துவைச்சு போட்டாங்க மோட்டர்ல.
இங்கேயே தண்ணி வருது, அனைத்து வசதிகளும் இருக்குது.
தண்ணி போர் இருக்கு.
போர் இருக்குது,
அங்கிட்டு வந்து சொட்டு நீர் சொல்லுவாங்கல்ல, அந்த இது வந்து அப்படி.
சொட்டு நீர் பாசனம். சரி சரி.
இங்க 2 ஜோடி புது ஜோடி கல்யாணம் ஆனவங்க நிக்கிறாங்க பாருங்க.
எல்லாம் உள்ள உள்ள வர.
இந்தாங்க, இது என்ன எடுங்க. இப்ப நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா?
இதுல எல்லாம் அள்ளக்கூடாது, கையில் அள்ளி போடணும்.
இங்க பாருங்க, இது எப்படின்னு மட்டும் பாருங்க.
இல்ல நீ அவங்க சொன்னாங்கன்னு சொல்றேன்.
ஆ,
சாணி அள்ளி இப்படி போட்டு
இது குழந்தைக்கு கூட தெரியும், கையில் அள்ளு.
இப்பதான் அம்மா தோப்புக்காரங்க சொன்னாங்க. முதல்ல சொல்லி நான் அல்லாமையாவது இருப்பேன்.
குழந்தைக்கு தெரியும்.
இந்த அம்மா வந்தோடனே அள்ள விட்டுருக்கலாம். சும்மா சும்மா குத்துறதுக்கு சாணியோட அள்ள விட்டுருக்கலாம்.
ஏங்க அது எப்படி அள்ளன்னு சொல்லி காட்டுறீங்க.
ஆ, இங்க பாரு, அங்க மாடு ரெடியா போட்டு வச்சிருக்கான் போ. இப்படி சும்மா
இப்படி போட்டேன்.
சொல்லிட்டாங்க. இப்ப மாடு சாணி போட்டா நல்லா இருக்குமே.
இதெல்லாம் ரியலா காமிக்கணும்.
என்னங்க அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ, இங்க பாரு,
அங்க சாணி ரெடியா இருக்கா?
இந்த வண்டி இருக்குல்லங்க, இந்த வண்டியில இப்படி கொண்டு
இந்த சோவெல்லாம் கிடையாது,
ஐயா இங்க இருங்க, சாணி ரெடியா இருக்காங்க.
போய் அந்த சாணியை கொட்டணுமா?
ரெடியா இருக்கு, போய் அள்ளி கொண்டு போ.
போயிடலாம்.
இது என்ன ஷோ காமிக்கிறதுக்கா உனக்கு வீடியோ எடுக்கிறது?
சரி, என்ன இதுல உட்கார வச்சு ஓட்டி வாங்க. வாங்க, என்னைய உட்கார வச்சு ஓட்டி வாங்க.
ஆ? நீ தானே வண்டி எடுத்த.
இதாம்மா சாணி இந்தா இருக்காம்மா பாப்பா சொல்ற மாதிரி.
அந்த பாப்பா சொல்லுது போ, அந்த சாணி அள்ளு போ.
பார்த்தீங்களா? அப்ப என்னை சாணி எழுறாள் ஆக்கிட்டீங்க.
உடனே அதுக்கு தானே இங்கே வர வச்சது.
சரி, அள்ளிட வேண்டியதே.
போ போ, அந்த மாடு ரெடியா இருக்கு, சாணி ரெடியா இருக்கு.
தோப்புல அங்கிட்டு மாடு ஆடு மெய் தான். நம்ம போற வரைக்கும் கொஞ்ச நேரம் விரட்டி விட்டுட்டு இந்த வேலைலாம் பாத்துட்டு நம்ம வாட்ட ஃப்ரீயா சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம்.
ஆமா.
கோழி இருக்குங்க.
ஆ.
ஏங்க அந்த கோழியை பாருங்க, எவ்வளவு பெரிய கோழியா இருக்கு. சேவல். இது வந்து கோழி இல்ல, சேவல்.
இது இது என்ன வகை சேவல்னு தெரியல.
இது வந்து சாதி சேவல்னு சொல்லுவாங்கல்ல, சாதி கோழின்னு, அதுல உள்ள சேவல் தான் அது.
ஆமாம் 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 ஆமாம். இந்த அங்கே ரெண்டு
அந்த கூண்டாரம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த இல்ல இல்ல கோழி வந்து குஞ்சு பொரிச்சா அதுக்குள்ள விடுறதுக்கு தான் அந்த கூண்டாரம்.
இந்த சேவல் வளர்க்குறது.
நல்லா இருக்கும்.
ஏன் அது ஒரு மாதிரியா இருக்குங்க பாருங்க.
என்னங்க? அது கொள்ளாத மாடுங்க, வேணாங்க. இதுல பூரா நம்ம ஊற வச்சு என்ன ஊர்ல கொண்டு போய் இறக்க போறீங்க. எத்தனை பிள்ளைங்க பாருங்க, 1 2 3 4. ஏறுங்க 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 ஏறுங்கம்மா ஏறுங்கம்மா. எல்லாரும் ஏறிட்டீங்களா? எங்க இறக்கணும் எல்லாத்தையும்? மேலூரா? சரி, ஒவ்வொரு ஸ்டாப்பா வரையில எல்லாரும் இறங்கிக்கோங்க.
இன்னைக்கு நம்ம சாப்பிட்டதுலேயே ரொம்ப ஸ்பெஷலா சாப்பாடுனா என்னன்னு சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க பாப்போம். ஏன்னா இது எல்லாமே இங்கேயே பறிச்சுதான். வெங்காயம், தக்காளி, மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை.
கொத்தமல்லியுமே எங்கே போட்டுருக்காங்களோ?
ஆமா, இங்கேயே அப்படியே பறிச்சுட்டு வந்து எல்லாமே.
அந்த வாழை மரத்துக்குள்ள போட்டிருந்தாங்கல்ல,
எல்லாமே இங்கே விளைஞ்சது.
ஆமா, கோழியும் அங்கேயே, முட்டையும் அங்கேயே,
ஆமாம்.
ஓசியா உன்னோட எனக்குலாம் போய் இறங்கி சமைச்சுக்கங்கன்னு சொன்ன தண்டத்துக்கு
ஃபுல்லா இங்கேயே. அப்படி நம்ம இது பண்ணிட்டு அப்படி அப்படி எல்லாமே ஸ்பெஷல் இங்கே இருந்தே கிடைச்சிருக்கு பாருங்க.
பேசாம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இப்படியே அன்னைக்குனே போற போற
அதாவது எப்படின்னா எல்லாமே இயற்கை.
முழு
இது வந்து இயற்கை சாப்பாடு.
ஆமா, எல்லாமே.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல.
அதனால சத்தான சாப்பாடை சாப்பிட போகிறோம் இன்னைக்கு.
இப்பதான் முக்கியமான விஷயமே உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன்னா இன்னைக்கு நான் தான் இது ஃபுல்லா சமைச்சு நீங்க எல்லாரும் சாப்பிடணும்.
சத்தம்
அதுதான் இருக்கிறதுலே ஸ்பெஷல்னு சொன்னேன்ல, இதுதான் அந்த ஸ்பெஷல்.
ஐயோ, எல்லாமே இயற்கையா பண்ணிட்டு நீங்க சமைக்கிறவங்கிறீங்களே, இது நியாயமா இருக்கா?
ஏங்க என்ன அவங்க என்ன சமைக்க மாட்டாங்களா?
அவங்க அடுப்புல நமக்கு வந்துட்டாங்க. அப்படியே க்ளோஸ்அப்ல
இது வந்து அவங்க வயல்ல உள்ள அடுப்பு.
முட்டை அவியுது. இது இப்ப மசால் பண்ண போறோம்.
ஏவுகளுக்கு அவங்களுக்கு ஒரு எப்படி ஒரு 4000 ரூபாய் தண்டனை விட்டுருப்பீங்களா?
பச்சை மிளகா எல்லாமே இங்கேயே.
இந்த வெங்காயம். ஏங்க இங்க பாருங்க வெங்காயத்தை.
கடவுளே, எங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாற்றணும்.
ஏங்க இங்க வெங்காயத்தை எடுங்க. இங்க பாருங்க, மூட்டை நிறைய வெங்காயம் வச்சிருக்காங்க. அடுத்து இந்த வெங்காயத்தை நாங்க வீட்டுக்கு கொண்டு போறோம்.
சின்ன வெங்காயம் அள்ளிக்காமி.
ஆமா,
ஓகே.
எதுவுமே பொருளை மட்டும் காமிக்காதீங்க, ஆளோட காமிங்க. நிறைய சீன் நம்மளுக்கு அது வேற யாராவது பார்க்கும்போது அவங்க ஆளோட இருந்தா நல்லா இருக்கு.
ம் சாமி மிளகா
கீழே கட் பண்ணிடுங்க.
இப்ப இந்த வெங்காயம் எதுக்கு தெரியுமா எடுத்து வச்சிருக்காங்க? இப்ப நாங்க ஊருக்கு கொண்டு போறதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
பிரஜு வாப்பா.
நம்ம எல்லாம் பார்த்தா புடிச்சு போச்சா உங்களுக்கு, அதனால.
என்ன சீதா போசா?
matrimony.com.
உங்களுக்கு எட்டாதுங்க.
காய் சீதா.
ஏங்க உங்களுக்கு எட்டாது, என்னை தூக்குங்க. என்னை தூக்குங்க. ஏ பப்பாளி பழம் போடுங்க.
அப்படியே ரெண்டு பேரும் விழுங்க.
65 சூப்பரா இருக்கு.
ஒன்றும் காமிக்க வேணாம், அதை காமிங்க.
எனக்கு
இது எல்லாத்தையும் சொல்லு, என்னென்ன இருக்குன்னு.
தாங்கம்மா.
Chicken gravy, chicken 65, முட்டை, சாப்பாடு.
chicken 65, முட்டை, சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட போகிறோம்.
ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நான் சமைச்சது.
ம்,
மறுபடியும் சொல்லுங்க.
அத்தை ஃபுல்லா
முழு பொய்.
அப்புறம்
நீங்க அங்க சமைக்கும் போதே உங்களை விரட்டி விட்டா ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்றீங்கன்ட்டு.
ம்.
ம்.
ஏங்க சாப்பாடு எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கு.
அந்த இலைய
நல்லா இருக்கா?
என்ன காமிங்க.
நான் சமைச்சது.
நாச்சியா இலையில போடுவான் உனக்கு.
கொஞ்சம் 65, அப்புறம் கொஞ்சம்
ம்.
சாப்பிடுறியா?
கிரேவி, அப்புறம் கொஞ்சம் முட்டை,
ஆ ஆ
உப்பு உப்பு.
மஞ்சள் கருவோடு சேர்த்து வைக்கணும்.
ஆ
அப்புறம் கை ஃபுல்லா வச்சு வாய் பத்தாத அளவுக்கு வச்சு
சாப்பிடலாம் உட்கார்.
ஆ.
நல்லா இருக்கு.
என்ன சீதா, நல்லா விருந்தா?
நல்ல கறி.
பார்த்து பார்த்து பொறுமையா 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 சாப்பிட்டு, ரொம்ப வேகமாக சாப்பிடாது.
நான் சாப்பிடல, எனக்கு அந்த மாதிரி தான் நீங்க தான் தட்டி விடணும். நானா தட்டிக்கிற மாதிரி இருக்கு.
தொண்டையில் விற்கிறாம.
என்ன பண்றது?
கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா?
ஆமாங்க, ஈரோடு போனதுல இருந்து நீங்க கறி வாங்கி கொடுக்க
சரி, பொறுமையா சாப்பிடு.
தயிர் ஊத்துவா?
மாட்டீங்க.
பல்லு இல்லாதவெல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு சமைச்சிருக்காங்க.
காரமா
நல்லா சமைச்சிருக்காங்க.
ம்.
என்னடி உரைக்குதா?
போதும் மாப்பிள்ள.
பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்றாங்க.
என்னடி 60ஆ கல்யாணமா?
59.
இது.
மூணாவது ரவுண்டு. ஆள் உருவத்தை பாருங்க, சம்பந்தமா இருக்கா?
அதுவே நான் வயிறு, ஆனா வயிறே ஃபுல்லாகலைன்னா இன்னொரு ரவுண்டு வாங்குவேன்.
போய்கிட்டே இருக்கு, நிக்க மாட்டேங்குது.
ஏங்க சாப்பாடும் போட்டு
அவன் திரும்ப கிளம்புறான்.
ஆ ஆ சரி சரி, பாயிட்டு கிளம்பியாச்சு.
இங்க பாருங்க, வெங்காயம், வெண்டைக்காய் வீட்டுக்கு, பச்சை மிளகா எல்லாம் வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்ல பொண்ணுங்க அந்த பொண்ணு.
சரி சரி.
போயிட்டு வரேன்டிதாங்க.
என்ன?
வேணாண்டி, போயிட்டு வரேன்டி.